அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சகம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியற்ற மற்றும் பாதுகாப்பற்றதுமான உணர்வு சிறிதளவு காணப்படும். தளர்வாகவும் அமைதியாகவும் இருப்பது நல்லது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கடின உழைப்பு வேண்டும். பணியிடத்துல சில தவறுகள் செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க இழப்பீங்க. உங்க துணையிடத்துல தொடர்பாளின் பொழுது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்ல மனநிலை இன்று காணப்படும். எனவே பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவழிக்க நேரிடலாம். நிறைய பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. தொண்டை வலிக்கு வாய்ப்பு உள்ளது. குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை உறுதியுடன் மேற்கொள்வதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். செயல்களில் தாமதங்கள் நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களுக்கும் உங்களுடைய துணையாருக்கும் இடையே குறைவான புரிந்துணர்வு காரணமாக அவரிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தேவையற்ற கூடுதல் செலவினங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். உங்களிடம் காணப்படும் மன அழுத்தம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நீங்கள் மிகவும் சோர்வாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுய வளர்ச்சியில தடைகள் காணப்படலாம். அமைதியான அணுகுமுறை அவசியம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை உற்சாகப்படுத்தும் வகையில் அமையாது. சக பணியாளர்களிடத்துல தேவையான ஒத்துழைப்பு காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான நிலை காணப்படாது. இதனின் காரணமாக உங்கள் துணையிடத்துல எரிச்சலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அறிவுக்கு பயன்படாத விஷயங்களை பேசுவதை தவிர்க்க வேணும். பணம் குறைந்த அளவு காணப்படும். பண இழப்புகள் நேர வாய்ப்பு இருக்கு. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தோள்பட்டை அல்லது கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய சுய முயற்சியின் மூலம் உங்களுடைய வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கு. அதே சமயத்தில் சில சமயங்களை திருப்தியற்ற நிலையை உணர்வீங்க. எனவே குறைந்த அளவு நம்பிக்கையை வளர்த்து கொள்வது நல்லது. பணியில் பிரகாசிப்பீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. பணியை மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்கள் துணையுடனான சந்திப்பு பயனுள்ள பேச்சுவார்த்தைகளுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். சந்திப்பின் மூலம் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி நன்கு திட்டமிடக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் காணப்படாது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக உங்களுடைய செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களிடத்தில் காணப்படும் சிறப்பு தகுதி காரணமாக உங்களுடைய பணியை சிறந்த முறையில் நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் காணப்படும். அவற்றை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்லுறவு வளர்வதற்கு இது உதவும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியின் காரணமாக உங்களிடம் காணப்படும் உற்சாகம் உங்களை துடிப்பாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி காணலாம். முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. பணி சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மாறாக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய துணையிடத்தில் ஒரு இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு மேற்கொள்ள நேரிடலாம். குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எதையும் இழந்தது போல உணர்வீங்க. நேர்மறையான அணுகுமுறை அவசியம். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும். நீங்கள் முடிக்க வேண்டிய பணியில உங்களுடைய சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படலாம். இதனால் பணிகள் நிலுவையில இருக்கும். சக பணியாளர்கள் உங்களை நிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல கவனமாக பழக வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையே தொடர்பாடல சில குறைபாடுகள் ஏற்படலாம். இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையாது. பண இழப்புகள் காரணமாக உங்க வங்கி இருப்பு கரையக்கூடியதாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலை உணர்வுடன் காணக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளும் லட்சியங்களும் சற்று இலகுவாக உங்களுக்கு இருக்கலாம். பணியாற்றும் விதத்தில் முன்னேற்றம் காணப்படும். சக பணியாளர்களுடன் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீங்க. உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் படும் வகையில் இருக்கு. நீங்கள் மிகவும் கலகலப்பாக காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான எண்ணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க.
அதிர்ஷ்டமான சாயல் காணப்படும். இதன் காரணமாக கணிசமான தொகையை நீங்கள் தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. கூடுதலான ஆற்றலும் நல்ல தேக ஆரோக்கியமும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரகரமான நாளாக இருக்கு. உங்கள் தொடர்பாடல் திறமை மூலமாக உங்கள் பிரியமானவர்களின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணி சுமை அதிகமாக காணப்படும். திறன்பட செயலாற்ற கால அட்டவணையை பின்பற்ற வேண்டும். இன்று மாலை உங்கள் துணையை நீங்கள் சந்திக்கலாம். இது உங்கள் இருவருக்கும் இடையிலான நல்ல ஒரு சந்திப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை பேசி உங்கள் துணையை நீங்கள் திருப்திப்படுத்துவீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கு. நிதி நிலையில எந்த விதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆடை ஆபரணம், ஆடம்பர பொருட்கள் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. சோர்வுடன் காணப்படுவீங்க. அதனை தவிர்த்து சுறுசுறுப்புடன் நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில உங்களின் வேலையின் தரத்தை நீங்க குறைந்து காணப்படுவதன் காரணமாக உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகலாம். உங்க துணையிடத்துல பேசும் பொழுது கோபமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் காணப்படுவீங்க. நல்லுறவை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்ப்பதும் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வதும் நல்லது. கூடுதல் சுமைகள் காரணமாக இன்று பணத்தை அதிக அளவில் நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். உங்கள் மனதில் தோன்றும் அமைதியற்ற உணர்வுகள் காரணமாக அசௌகரியமாக உணர்வீங்க. இதனால் நீங்கள் தலைவலிக்கு அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம். அதனை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் வெற்றி காண்பது கடினம். பணியில் அதிக பொறுப்புகள் சுமக்க நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு மேலான கவனம் பணியில் நீங்கள் செயல்படுத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில காணப்படுவீங்க. இதனை உங்கள் அணுகுமுறையில வெளிப்படுத்துவீங்க. இதனால் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்படலாம். பண வளர்ச்சி காணப்படுறது உங்களுக்கு கடினமாக இருக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்புகள் ஏற்படலாம். தொண்டையில தொற்று ஏற்படலாம். வெந்நீர் குடிப்பதன் மூலம் உங்களுடைய உபாதைகளை குறைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணியில தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு துணிப்புடன் காணப்படும். வெற்றிகரமான முயற்சி மேற்கொண்டு நீங்கள் திடமான சிந்தனைகளுடன் செயலாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. நல்ல முதலீடுகளின் ஆலோசனைகளை பங்கு பெறுவீங்க. நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. நீங்கள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்வீங்க. உங்கள் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.